விரைவு ரயில்கள்ல உரிய அனுமதி இல்லாம பயணிப்போர் மீது நடவடிக்கை எடுக்கும் பணியில சிறப்பு குழு இப்போ தீவிரமா இறங்கியிருக்காங்க. அதாவது விரைவு ரயில்கள்ல முன்பதிவு பெட்டிகள்ல உரிய அனுமதி இல்லாம பயணிப்போருக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு ரயில்வே அறிவிச்சிருந்த நிலையில சென்னை கோட்டத்துல சிறப்பு குழு ஒண்ணு களமிறக்கப்பட்டிருக்கு. விரைவு ரயில்கள்ல முன்பதிவு பெட்டிகளில் அனுமதி இல்லாதவர்கள் பயணம் செய்வது தொடர்கதையாகிட்டு இருக்கு. இது குறித்து மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவ் அனைத்து மேலாளர்களையும் ஆலோசனை மேற்கொண்டாரு. அந்த ஆலோசனையில முன்பதிவு பெட்டிகள்ல கூட்டம் நிரம்புவது குறித்து ஆய்வு மேற்கொள்ளும் வகையில் சிறப்பு குழுவை அமைக்க மண்டல ரயில்வே அதிகாரிகளுக்கு மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவ் அறிவுறுத்தியதாக கூறப்படுது. அது மட்டும் இல்லாம முன்பதிவு பெட்டிகள்ல அனுமதி இல்லாம பயணம் செய்வோர் குறித்து புகார் எழுந்த பத்து சிறப்பு ரயில்கள்ல தீவிர கண்காணிப்பை மேற்கொள்றதுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதா தகவல் வெளியாயிருக்கு. அதன் தொடர்ச்சியாக ரயில்வே நிர்வாகம் வெளியிட்டுள்ள ஒரு அறிவிப்புல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரயில்கள்ல முன்பதிவு இல்லாத பயணிகள் அல்லது உரிய பயணச்சீட்டு இல்லாத நபர்கள் கண்டறியப்பட்டாங்கன்னா உடனடியாக அவங்களுக்கு அபராதம் விதி விதிக்கப்படும். மேலும் பாதுகாப்பு படை வீரர்களுடைய உதவியோட அவங்க அடுத்த நிறுத்தத்திலேயே இறக்கப்படுவாங்க அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க.